ஓசூர் ஜிஆர்டி மேம்பாலம் அருகே சாலையில் கொரோனா விழிப்புணர்வு ஓவியம் வரையப்பட்டது. கொரோனா நோய் தொற்று இரண்டாவது அலை தமிழகத்தில் மிக தீவிரமாக பரவி வரும் நிலையில் இந்த நோய் மக்கள் மத்தியில் பரவாமல் இருக்க தமிழக அரசு பல்வேறு முயற்சிகள் செய்து வருகின்றது. தமிழகத்தில் ஆங்காங்கு மக்களுக்கு காவல்துறையினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இந்த நோய் பற்றிய பல்வேறு நூதன முறையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் krishnagiri மாவட்டம் ஒசூரில் மக்கள் அதிக அளவில் நடமாடும் பகுதியான ஜிஆர்டி மேம்பாலத்தின் கீழ் தமிழக ஓவியர்கள் சங்கம் salem த்தின் சார்பாக சேல்ஜோசம் வணிகர் சங்கம், நகர காவல்துறையினர் மற்றும் சோல்டர் ஜிம் இணைந்து மக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் முகக்கவசங்கள் அணிய வேண்டும், தனிமனித இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என ஓவியம் வரையப்பட்டது. விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டது. மேலும் இந்த வரையப்பட்டுள்ள ஓவியத்தை krishnagiri மாவட்ட ஆட்சியர் தலைவர் மற்றும் ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி பிரகாஷ் அவர்கள் வரைந்துள்ள ஓவியத்தை பார்வையிட்டு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் ஓவியர் சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பச்சையப்பன், மாவட்ட செயலாளர் எம் ஜி ராமச்சந்திரன், மாவட்ட இணைச் செயலாளர் சீனு, ஆர்டிஸ்ட் குணசேகரன், நகர செயலாளர் தனுஷ்குமார், கவின், ராஜசேகர், இளையராஜா, தண்டபாணி, முருகன், ஜோதி லிங்கசாமி, தர்பார் என அனைவரும் கலந்து கொண்டனர்.